ஸோ பிக் பாஸ்ல இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்த்து யார் எவிக்ட் ஆவான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பம் எல்லார் மனதிலையும் இருக்கு. குறிப்பா நிறைய கமெண்ட்ஸ் வருது, ஜாக்லின் எலிமினேட் ஆக போறாங்களா, அன்அபிஷியல் லாஸ்ட்ல இருக்காங்களே, என்னதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட் லைவ் செஷன்லையும் பார்த்தோம். இன்னமும் கமெண்ட் வந்துட்டு இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிபிகேஷன் வீடியோவா இருக்க போது யார் எலிமினேட் ஆக போறாங்க அப்படின்ற பாசிபிலிட்டியுமே இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக எல்லாரும் நீங்கள் அந்த அன்அஃபிஷியலை பேஸ் பண்ணி தானே சொல்கிறீங்க, நான் அந்த அன்அஃபிஷியல்லையே வச்சுக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக முதல் இடத்தில் தீபக் அவர் இருக்கார். 14.59%, 1,13,392 வாக்குகள். ஸோ தீபக்கோட ஓட்டு வந்து ரெண்டாவது நாள் ஜாக்லினை தள்ளி விட்டு மேலக்கு போனவர் தான் அப்படியே கீழே இறங்காம இருக்கார். அந்த ரெண்டாவது லெவல் போனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ரயன் மற்றும் முத்துக்குமரன் இடையே ஒரு இது நடக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்காக தீபக் வந்து பண்ணுவார்ல, அந்த அதனுடைய வெளிப்பாடாதான் இங்க ஓட்டு பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு பக்கம் தீபக்கோட ஃபேன்ஸ், இன்னொரு பக்கம் முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணதாலதான் அவருடைய ஓட் பேங்க் அந்த இடத்துல போய் நிக்குது. இல்லைன்னா அவ்வளவு தூரம் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. தீபக் இவ்வளவு தூரம் ஓட் பேங்கிங் இவ்வளவு தூரம் இருந்ததே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு காரணம்னா அதுக்கு முழுக்க முழுக்க முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இடத்துல ராயன் 14.31, 1,11,214. ஏன்னா ஸோ இப்போ ஒரு பக்கம் என்னன்னா, இந்த வாரம் அவர் பண்ண இம்பாக்ட் நிறைய விஷயங்களை அவர் வந்து பேசி பேசி இரிட்டேஷன் பண்ணார். நிறைய பேர் வந்து சரி ஏத்தி விடுவோம், இங்க இல்லை இதுல அன்அபிஷியல் மட்டும் தான் ஏறி இருக்கு, அபிஷியல்ல அவருக்கு ஓட்டு பெருசா ஏறி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அன்அபிஷியல்ல ரெண்டாவது இடத்துல தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல ராணுவுக்கு 12.84, 99,000 வாக்குகள். ஸோ ராணுவ பத்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மக்களே. ஸோ ஏதோ ஒன்று கண்டென்ட்டுக்காக பண்ணணும், அது பல பேரையும் பிடிச்சிருக்கு. அதை தவிர்த்து சில வேலைகளும் வெளியே நடந்துட்டு இருக்குன்றதால ராணுவ தூக்கிட்டு போய் அங்கே உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ ராணுவம் அந்த இடத்துக்கு போற அளவுக்கு பயங்கரமான கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணியிருக்காரா, ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். பட் இருந்தாலும் அவர் பண்றது பல பேருக்கு பிடிக்குதே அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற நினப்பானையில் தான் இருக்கும். அதனால மூணாவது இடத்துல ராணுவ. அடுத்து இங்கிருந்து தாங்க டேஞ்சர் ஜோனே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மூணு பேருமே சேஃப் ஜோனுன்னு வச்சுக்கலாமே. அடுத்து பாருங்க, அருண் அவர்கள் 12.04, 93,000 வாக்குகள். எப்படி 93,614. ஸோ அருண் அவர்கள் வந்து பவித்ராக்கு கீழே இருந்த அருண் சட்டு சட்டு சட்டுன்னு மேலே போய் உட்காந்துருக்காரு. ஏன்னா கடைசி நாள்ல ஸோ எலிமினேஷன் டேஞ்சர் ஜோன்ல அருணும் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுதான் அருணோட ஓட்டுகள் மேலே போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா அருண் ஹாஸ்பிட்டல் போனது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அருணுக்கு ஒரு விதமான பிளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. ஏன் இப்போ அருண் மற்றும் அர்ச்சனா அந்த பாண்டிங்லாம் பேஸ் பண்ணி கூட ஓட்டு வருதுன்றதை நான் கேள்விப்பட்டேன். அந்த கேட்டகரியில் அருணுக்கு ஓட்டுகள் இப்படி இருக்கு. அடுத்து விஜே விஷால் 11.96, 92,000 வாக்குகள். ஸோ விஷாலுக்கும் அருணுக்கும் ஒரு 700 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு, முடிஞ்சிச்சு. ஆனா என்னன்னா விஷாலுக்கு ஒரு பெனிஃபிட்டா அமைஞ்சது என்னன்னா, ரெண்டு விஷயம் இந்த வாரத்துல ஒரு பெனிஃபிட்டா ரொம்பவே அமைஞ்சிருச்சு. நம்பர் 1, அந்த சாப்பாடு 45 நிமிஷம் போராடி கருமையா சாப்பிட்டது நம்பர் 1. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது அந்த அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணார்ல, அதன் மூலியமா அவருக்கு சிம்பத்தி கிரியேட் ஆகி ஓட்டுகள் எகிரி இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து நாலாவது இடத்துல பவித்ரா 11.89, 92,000 வாக்குகள். இங்க பாத்தீங்கன்னா விஷாலு, பவித்ரா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் எவ்வளவு தெரியுமா மக்களே? வெறும் 500 வாக்குகள் தான். இந்த அருண், விஷாலு, பவித்ரா இவங்களுக்குள்ள இருக்கிற டிஃபரன்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வாக்குகள்ல தான் இந்த மூணு பேருமே சுத்திட்டு இருக்காங்கன்றது பார்க்க முடியுது. பவித்ரா ஏகப்பட்ட முயற்சிகள் பண்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. நான் பண்ணணுன்ற மாதிரி முயற்சி இருக்கே தவிர அதை எக்ஸிக்யூட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு சக்சஸ் ஆகலை அப்படின்றதான் பார்க்க முடியுது. அடுத்து ஜாக்லின் 11.79, 91,000 வாக்குகள். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு 1500 வாக்குகள்லேயே 4 பேர் சுத்திட்டு இருக்காங்க. இதே தான் அபிஷியல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. ஜாக்லின் இந்த இடத்துல இருந்து அப்படியே ட்ரௌன் ஆயிட்டே வராங்க. மொதல் பிளேஸ்ல இருந்து இப்ப கடைசி பாட்டமுக்கு மேல இருக்காங்க ஜாக்லின். ஓகே, இதுல எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். இதுல நீங்க பல பேர் பார்த்து பயப்படலாம், இதெல்லாம் பண்ணலாம். சிம்பிள் மக்களே, மொதல் வாரத்துல இருந்து 13 வாரம் ஒரு பொண்ணு நாமினேஷன்ல இருக்கு அப்படின்றத ஒரு பேசிக் புரிதல் எடுத்துக்கங்க. 13 வாரமா ஜாக்லினுக்காக ஓட்டு போட்ட நபர்கள் இன்ன வரைக்கும் ஜாக்லினுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அவங்களுக்கான ஃபேன் பேஸ்ன்னு இருக்கு, அவங்களுக்கான ஓட்டு வங்கி வந்துட்டு தான் இருக்கு. அவங்க டாப் 3ல தான் அபிஷியல்ல இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்குற மாதிரி ஜாக்லின் எலிமினேஷன் நடக்காது. அதை வந்து நீங்க நம்பலாம் நம்பலாம் நம்பலான்ற மாதிரி ஆணித்தனமா சொல்றேன். இது அன்அபிஷியல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தோணும். ஆனா அபிஷியல்ல ஒரு லாஜிக்கா திங்க் பண்ணி பாருங்க. 13 வாரம் சேவ் ஆன ஜாக்லின் இந்த வாரம் சேவ் ஆக மாட்டாங்களா? 13 வாரம் ஓட்டு போட்டு சேவ் பண்ண ஜாக்லினை இந்த வாரம் சேவ் பண்ணாம விட்டுருவாங்களா அப்படின்ற கேள்வியில இருக்குல்ல. அந்த அளவுக்கு பெரிய தப்புகள் பண்ணாதான் அது நடக்கும். பெரிய தப்புகள்லாம் இந்த வாரம் ஜாக்லின் அந்த அளவுக்கு பெருசா பண்ணல, அதுவே கிளியரா நமக்கு தெரியும். ஸோ அந்த கேட்டகரியில Jacqueline still in safe zone. நீங்க எல்லாம் வரி பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்றத நான் சொல்றேன். அடுத்து மஞ்சரி 10.58, 82,000 வாக்குகள். ஸோ மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 10,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குன்றதால மஞ்சரிக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கல. மற்ற மஞ்சரியை தவிர்த்து மற்ற எல்லாருமே ஷஃப்லிங்ல மேலே கீழேன்னு போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா மஞ்சரி மட்டும் ஃபிக்ஸ்டு பொசிஷன்ல இருக்கிறதால ஸோ இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறும் முதல் நபராக மஞ்சரி இருப்பார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கிளியர் கட்டா தெரியுது. அப்ளிகேஷன்ல ஐ மீன் அஃபிஷியலாக அதான் ரிஃப்ளெக்ட் ஆகுது, இங்கேயும் அதான் இருக்கு. அடுத்து தான் பெரிய பிரச்சனை யாருன்னா அருண், விஷால், பவித்ரா இந்த 3 பேர்ல யாரை தூக்க போறாங்க? இந்த 3 பேருமே சேனலுக்கு நெருக்கமான நபர்கள், சேனலுக்கு பிடிச்ச நபர்கள். இதுல இருந்து யார் வெளியே போக போகிறார் அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்க போது. எனக்கு தெரிஞ்சு பவித்ராவை கொடுத்துருவாங்களோ, 2 ஃபீமேலை எலிமினேட் பண்ணிட்டு அருணா, விஷாலா, பவித்ரான்னும் போது அருணுக்கும் விஷாலுக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா பவித்ராக்கு பெரிய ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு பவித்ரா மற்றும் மஞ்சரி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. டபுளா இருந்தா, சிங்கிளா இருந்தா மஞ்சரி, டபுளா இருந்தா பவித்ரா மற்றும் மஞ்சரி அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். ஸோ நம்ம எதுக்கும் வேக்கப் சாங்னு ஒன்று இருக்கும், அதை கெஸ் பண்ணுவோம்ல, அதை கெஸ் பண்ணி பார்த்துட்டு சந்திக்கிறேன். Bye guys.